ஃப்ரெண்ட் ஒருத்தங்க பூ கட்டி தரீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. டக்குன்னு நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மம்ஸ் தாங்க இருந்தது. மீதி மம்ஸ்லாம் இப்போ தான் தழைஞ்சிட்டு இருக்குது. சரி, நம்ம வீட்டில் இருக்கிற பூ வச்சு நம்ம வித்தியாசமாக கட்டுவோம் அப்படின்ட்டுங்க. அதுவும் அந்த தவணை மேலே இருந்தது இல்லைங்களா, அதுவும் இருந்ததுங்க. அப்புறம் ஜிப்சி வந்து வீட்டில் வச்சிருந்த பொக்கையில் இருந்தது. ஸோ என்ன பண்ணேன்னா ஆஸ் யூஷுவல் கால் கட்டு தாங்க. தவணை மேலையும் கொஞ்சமாக அந்த ஜிப்சியும் வந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டுங்க. மிக்ஸ் மேட்ச் பண்ணிக்கிட்டேன். அந்த க்ரீன் ஒயிட் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு அதை வச்சு கட்டிக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் கலர் மம்ஸ் வச்சுங்க. ஸோ காம்பினேஷன் வந்து நல்லா பிரைட்டாக இருந்ததுங்க. ஸோ என்ன பண்ணேன்னா ஒரு பூ வந்து மம்ஸு, ஒரு பூ வந்து இந்த தவணை மேலே அப்படி மாற்றி மாற்றி வச்சுட்டே வந்தாங்களா, கரெக்டாக அந்த ஆர்ச் மாதிரி வந்துருச்சுங்க. வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா கட் பண்ணிட்டுங்க. இந்த எக்ஸ்ட்ரா உள்ள குச்சி எல்லாமே கட் பண்ணிக்கிட்டேங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம தலையில் வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆனால் திடீர்னு முடிவு பண்ணால் கூட பாருங்களேன், பூ நல்லா தான் கட்டுவோம் போல இருக்குது. எனக்கே இந்த பூ கலரை பார்த்து ரொம்ப ஆசையாக போயிடுச்சுங்க. ஃப்ரெண்டுக்கிட்டையுமே காமிச்சேன், அவங்களுமே ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.